வணக்கங்க. நீங்கள் பார்க்குற இந்த ஜாதகர் வேலையை ரிசைன் பண்ணிட்டாருங்க. என்ன சொல்லியும் ஃபேமிலி என்ன சொல்லியும் என்னால் இந்த கம்பெனியில் என்னால் வேலை செய்ய முடியாது. அது மட்டும் இல்லை, என்னால் இனி ஒரு நாளும் கூட அடிமை தொழில் வேலையில் இன்னொரு நிறுவனத்திட்ட நான் வேலைக்கு இருக்க மாட்டேன், சுயதொழில் தான் செய்வேன் அப்படின்ட்டு வேலையை ராஜினாமா பண்ணிட்டார். ஸோ ஏன் ராஜினாமா பண்ணார் அப்படின்னா, உங்களுக்கு பார்த்தா தெரியும், மகர லக்கணம், மகர ராசி, பத்தாவது வீடு துலான்னு தெரியும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா குரு, சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் எல்லாமே பத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் பத்துன்னு போட்டிருக்கிறது பாவ ஆரம்பங்க, பத்தாம் பாவ ஆரம்பம். அது பதினேழு பாகை முப்பத்தி ஒம்பது கலையில தான் பத்தாம் பாவம் ஆரம்பிக்குதுங்க. அப்போ அதிலிருந்து விருச்சகத்தில் பதினஞ்சு இருபத்தி மூணு வரைக்கும் தான் பத்தாம் பாவம். சுக்கிரனும் புதனும் ஒன்பதாம் பாவத்தில் தான் இருக்கிறாங்க. இப்போ நடக்கிற புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலிருந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் புதன் புத்தி நடக்குது. ஒன்பதாம் பாவத்திலிருந்து ஒரு புத்தி நடந்தாங்க. அது பத்தாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமாக இருக்கிறதுனால பத்தாம் பாவ தொழிலை இழக்கிறது, வேலையை விட்டு வெளியேறது, ராஜினாமா பண்ணுறது அல்லது வேலையிலிருந்து நீக்கப்படுற போன்ற செயல்கள் நடக்கும். இப்போ புதன் புத்தி வேலை விட்டு வருவதற்கான காரணங்களை சொல்லிருச்சு. சரி, இவர் சொன்னது சுயதொழில் செய்வேங்கிறாரு. இப்போ புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூலை வரைக்கும் இருக்கு. அது ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனால சுயதொழிலுக்கு ஒரு தகுதியான புத்தி கிடையாது. புதன் முடிஞ்சால் அடுத்தது கேது புத்தி வரும். அது மேஷத்தில் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் இருக்கு. அந்த சுக்கிரனும் ஒன்பதாம் பாவத்தில் தான் இருக்குங்க. அப்போ கேது புத்தியும் ஒன்பதாம் பாவத்தை இயக்கும், அப்பவும் கிடையாது. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புத்தி வரும், அதுவும் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கு. அப்போ புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிரன் புத்தி ஆல்மோஸ்ட் இது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் போயிடும். ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேலே சூரியன் புத்தி வரும்போது தான் சுயதொழிலுக்கு தகுதியான ஜாதகங்க. அப்போ சுயதொழில் அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவத்திலிருந்து இருக்காது. ஆனால் இதில் மேனுஃபேக்சரிங் இல்லாமல் சர்வீஸ் செக்டார், லேபர் கான்ட்ராக்ட் போன்ற தொழில்கள் செய்யலாங்க. ஸோ இப்படித்தான் ஒரு ஜாதகத்தை பார்த்து சுயதொழில், சர்வீஸ், வேலை, வேலை ரிசின் ராஜினாமா பண்ணுறது, சுயதொழில் செய்யறதுக்கு வலுவான ஜாதகமாங்கிறது பார்க்கறது இப்படித்தாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மென்பொருள் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ஜெமினி சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, ஜெமினி புக்ஸ் இருக்குங்க, பலன் கூறும் ஜோதிட முறை புத்தகம் இருக்குது. மேலும் பலன் கூறும் ஜோதிட முறை வகுப்புகளும் இருக்குது. அட்வான்ஸ்டு பராசரா நாடி அஸ்ட்ராலஜி வகுப்புகளும் இருக்குது, கலந்துக்கலாங்க. நன்றி, வணக்கங்க. அடுத்து வேறு ஒரு தருணத்தில் வேறு ஒரு வீடியோ பதிவுடன் சந்திப்போம்.